இன்னைக்கு காலை முதலே நீங்க துணை முதலமைச்சரா பொறுப்பேற்க போறீங்கன்ற தொடர்ந்து வந்துட்டே இருக்கு.
சார், துணை முதலமைச்சர் பதவி இருக்கும்னு சொல்லிட்டு
அது பதினொன்று மணிக்கு டைம் உட்பட எல்லாம் சொன்னாங்க.
உங்க
டைம்லாம் குறிச்சு சொல்லியிருந்தாங்க சார்.
யார் சொன்னா?
மூத்த பத்திரிகை சார், மூத்த
அறிவாலயத்துல தொண்டர்கள் கூட ஆரம்பிச்சிட்டாங்க சார்.
யார் சொன்னா? உங்களுக்கு யார் சொன்னா?
பத்திரிகையாளர்கள் மூத்த பத்திரிகையாளர்கள் தொடங்கி
ஒரு ஒரு ஜெ-
அது அவருடைய விருப்பம், உங்க விருப்பம் சொல்லுங்க.
திமுக தொண்டர்கள்லாம் அறிவாலயத்துல கூட
உங்ககிட்ட சொன்னாங்களா?
தொண்டர்கள் பட்டாசோட வந்து அறிவாலயத்துல வந்துட்டாங்க.
ஆரம்பிச்சிட்டாங்களா சார்?
இனிப்போடுகள் காத்திருந்தாங்க இன்னைக்கு.
அப்படியா?
ஆமா,
தெரியலையே. நான் இங்க அண்ணா அண்ணா நூற்றாண்டு லைப்ரரி வந்துட்டேன். எனக்கு அறிவாலயம் போல நான்.
நாங்க எல்லாமே தயாரா இருந்தாங்க. நீங்க பொ- பொறுப்பேற்க போறீங்கன்ட்டு.
இது முதலமைச்சர் முடிவெடுப்பாருங்க, நீங்க முடிவெடுக்காதீங்க. தொண்டர்கள் விருப்பத்தை அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. நேற்று அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்கள் அந்த விருப்பத்தை தெரிவிச்சாங்க. எதா இருந்தாலும் இன்றைக்குமே எல்லா அமைச்சர்களுமே முதலமைச்சருக்கு துணையாகத்தான் இருப்போம். இது வந்து இது முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய தனிப்பட்ட முடிவு.
சார், நேற்று நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி தொடங்கின பிறகு முதல் முதலா பெரியார் திடல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு.
பெரியார் வாழ்.
அவரோட நேரடி வருகையை முதல் மரியாதையை பெரியாருக்கு வச்சுட்டு ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட அந்த செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
யாரா இருந்தாலும் நல்ல ஒரு விஷயம். யாரா இருந்தாலும் தமிழ்நாட்டில் பெரியாரை தாண்டி பெரியாரை மீறி பெரியார் பெரியாரை தொடாம இங்க அரசியல் செய்ய முடியாது. நண்பர் விஜய் அவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அறிவிக்கிற பட்சத்தில் பேசுவோம்.
அண்ணா அண்ணா.